சென்னை புழல் அருகே அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் உள்ள அம்மன் கழுத்தில் இருந்து 4 சவரன் நகை கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். புழல் புத்தகரம் விக்னேஸ்வரா நகரில் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக புத்தகரத்தை சேர்ந்த பிரகாஷ் தர்மகர்த்தாவாக உள்ளார். இந்நிலையில் கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டு அம்மன் சிலையில் அணிந்திருந்த 4 சவரன் தாலி பொட்டு காணாமல் போயிருந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொள்ளையர்களை தேடி வந்த நிலையில் கொளத்தூர் ரெட்டையேரி அருகே சுற்றித்திருந்த மதுரவாயலை சேர்ந்த கலைசெல்வன், மடிப்பாக்கத்தை சேர்ந்த முருகன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இவர்கள் இருவரும் சென்னை சுற்றியுள்ள பகுதிகளில் திருட்டு, வழிப்பறி, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்களில் கைது செய்யப்பட்டு சிறை சென்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.